Welcome to excellent Kannan YouTube channel. Subscribe பண்ணாத பண்ணுறேங்க. இப்போ எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சைக்கிளில் போகிறேன்.
இவன் இருந்து நான் எப்படி தப்பிக்க போறனோ?
நம்ம இப்போ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா காட்டுக்கு. காடுன்னு சொல்ல முடியாது, ஒரு தோப்பு தான். அதில் இப்போ Nagapazham சீசன் வந்திருக்கா, அதனால Nagapazham மூச்சு வாங்குது. Nagapazham பறிக்க போயின்னு இருக்கோம். ரொம்ப நாள் கழிச்சு சைக்கிள் ஓட்டுறது. வேலையில் இருக்கா காடு ஓடன்ட்டு தோப்புக்கு போயின்னு இருக்கோம். நடுவில் நம்ம பசங்க நினைக்கிறேன் ஓரமாக ஜஸ்ட் மிஸ்ஸுங்க, கீழே வந்துட்டு இருக்கோம். நடுவில் நிற்கிதுங்க. வாங்க போகலாம். சைக்கிள் ஓட்டி ரொம்ப நாளாயிடுச்சு. ஃப்ரெண்டுக்கிட்ட கடன் வாங்கின்னு வந்துடுறோம் சைக்கிளில் போகலான்னு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னா எங்கள் ஏரியா பக்கத்து வில்லேஜ், எங்கள் ஏரியாவில் இருக்க தோப்பில் தான் இருக்கோம். இந்த நான் இருக்கிற தோப்பு வந்து தைலம் தோப்புன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக தைல மரம் தான் இருக்கும். பக்கத்தில் முந்திரி தோப்புன்னு ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா முந்திரி பழம், இப்போ முந்திரி பழம் சீசன் இல்லை. ஏப்ரல் மே மாதம் வந்தீங்கன்னா அப்போ முந்திரி பழம் பழுக்கும். இது தைலம் தோப்பு. தைலம் தோப்புக்கு நடுவில் ஒன்று ரெண்டு இது Nagapazham மரம்லாம் இருக்கும். இப்போ ஆடி மாதம்னாலே Nagapazham தான் காய்க்கும். இப்போ எங்கே போகிறோன்னா நாகப்பழத்தை பிரிக்க தான் நோக்கி போயின்னு இருக்கோம். சைக்கிளில் அவர் வந்திருக்கோம். இங்கே மண் ரோடு கொஞ்சம் இதுவாக இருக்கிறதால பயமாக இருக்குது. மண் கொஞ்சம் வாரி விடுற மாதிரி இருக்கா, அதனால தான் இப்போ தள்ளின்னு போயின்னு இருக்கோம். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்த்தீங்கன்னா வாங்க. இந்த புளிய மரத்தெல்லாம் பார்த்தாலே பயமாக இருக்குது. பார்த்தீங்களா, கொஞ்சம் ஒரு மாதிரியாக இருக்கா, பயமாக இருக்கா. சின்ன வயசுலாம் வரும்போது இது பார்த்தா பயமுத்தின்னு இருப்பாங்க. இங்கே பேய் இருக்குது, அங்கே இது இருக்குன்னு சொல்லிட்டு பயமுத்திட்டுன்னு வருவாங்க. பட்டுன்னு விட்டு ஓட்டுருவாங்க, அங்கே பாம்பு எதனா இருக்குன்னு சொல்லிட்டு. சின்ன வயசில் இருக்க பயந்து நடப்போம். இப்போ நம்ம தனியாக வந்திருக்கோம்.
இது பெரிய தோப்பு தான். இங்கே இருக்கிற தைல மரத்தெல்லாம் வெட்ட மாட்டாங்க. இது கவர்மெண்ட் தோப்பு. இந்த கவர்மெண்ட் தோப்பு மரத்தை எதுவுமே வெட்ட மாட்டாங்க. அதுவே மழை காலத்தில் எதனா மரம் இருந்துச்சுன்னா வெட்டி மட்டும் எடுத்து போவாங்க கவர்மெண்ட்லேருந்து வந்து. இதில் வந்து நம்ம மரத்தெல்லாம் எதுவும் பண்ணக்கூடாது. போனோமா Nagapazham பிச்சோமா சைலண்ட்டாக வந்துடணும். எதனா பண்ணிட்டு அப்புறம் வனத்துறை வரும் வீட்டுக்கு. ஃப்ரெண்டோட சைக்கிள் வேறு எடுத்து காட்டுக்குள்ள வந்துட்டோம். ஏன்னா பஞ்சர் கிஞ்சர் ஆகிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம தான் செலவு பண்ணுறோம். ஐயோ மூச்சு வருமா. ஃபஸ்ட்லாம் எங்கள் ஏரியா பசங்க கூட வந்து இருப்பேன். சைக்கிளில் ஒரு 3-4 பேர்கிட்ட வருவோம். சைக்கிள் பிரேக் வேறு இல்லை, போயினே இருக்குது. ஃபஸ்ட்லாம் ஏரியா பசங்க கூட வருவோம். ஒரு சைக்கிளில் 3-4 பேர்கிட்ட வருவோம். வீட்டில் திட்டு வாங்கிக்கின்னு அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி வீட்டுக்கே தெரியாமல் வருவோம். இப்போ தனியாக வந்துக்கிறோம். ஒரு மரத்துக்கிட்ட வந்தாச்சு. பழம் இருக்கான்னு தெரில.
ஏங்க ஏங்க எங்க ஊரை பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாகப்பழத்தை பிரச்சனை கிளம்ப வேண்டியதான். ஃபஸ்ட்டு கீழே இருக்கலாம் பிடிச்சிடலாம். நான் சின்ன வயசில் வந்து வரும்போது பசங்களே ஏறி மேலே ஏறி உழுக்குவாங்க, கீழே இருந்து பொறுக்கி தருவோம். ஃபஸ்ட்டு இந்த கிளையெல்லாம் உலுக்கிடலாம். கீழே கொட்டும் பழம் கீழே கொட்டினுச்சுன்னா அப்புறம் அந்த பிரச்சனை போயிடலாம், பொறுக்கின்னு போயிடலாம். நிறைய கொட்டுதுங்க. நம்ம இது போதும். இது இப்போ வேலைக்கு டைம் ஆயிடுச்சு. மீதி வந்து நாளைக்கு வரலாம். நாளைக்கு வந்து இன்னும் நிறைய பிரச்சனை போகலாம். இது மேலே இருக்க பழம் கேமரா சரியாக தெரில.
அது ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பிரிச்சுன்னு வந்த நாகப்பழத்தை உப்பு போட போகிறோம். ரெகுலராக எல்லோரும் உப்பு போட்டு தான் சாப்பிடுவாங்க. நம்ம டிஃப்ரெண்ட்டாக மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்லான்னு இருக்கோம். அது கொஞ்சம் மட்டும் எடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு மிளகா பொடி. இது மிளகா பொடி நிறைய போட்டுனேன், காரமாக இருக்க போது. உப்பு போட்டுடலாம். உப்பு வந்து தேவையான அளவு போடுங்க. உப்பு நிறைய போட்டால் நல்லது தான், Nagapazham அப்போ தான் ஊறும். மிக்ஸ் பண்ணிடணும். சரி, இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். வேறு மாதிரி இருக்குங்க. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இத்தனை நாள் உப்பு மட்டும் தான் போட்டு சாப்பிடுவோம். இப்போ இன்னைக்கு எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் போடுவேன். டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கு. சரி பாய்ங்க, விட்டா அப்படியே சாப்பிட்டுனே இருப்பேன். கிளம்புங்க, நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு.